ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஜீ தமிழில் வந்து ஒளிபரப்பாகி கொண்டிருந்த Karthikai Deepam serial 1ல் வந்து நடிகை ஆர்த்திகா வந்து கார்த்திக்கு ஜோடியாக வந்து ஹீரோயினாக நடிச்சிருந்தாங்க. ஸோ அந்த சீரியல் மூலமாகவே வந்து நிறைய ரசிகர்களின் மனதில் ரொம்ப ஆழமாக இடம் பிடிச்ச ஒரு சிறந்த நடிகையாக தான் நடிகை ஆர்த்திகா காணப்படுறாங்க. சொல்லப்போனால் ஜீ தமிழில் வந்து ஒளிபரப்பாகி கொண்டிருந்த சீரியலில் வந்து நம்பர் 1 டிஆர்பியை பிடிச்சதுன்னு சொன்னால் அது நம்ம Karthikai Deepam serial 1 தான். ஆரம்பத்தில் வந்து தீபாவோட கலரை வந்து கருப்பு கலரில் வந்து காமிச்சிருந்தாங்க. அங்கே பார்த்தோம்னா நிறைய ரசிகர்கள் வந்து கார்த்திக்காக மட்டும்தான் அந்த சீரியலை பார்த்தாங்க. ஆனால் கொஞ்சம் காலம் போனதும் ஆர்த்திகாவோட நடிப்பு வந்து நிறைய ரசிகர்களின் மனதை வந்து ஈர்த்து விட்டதால சொல்லப்போனால் எல்லாருமே நம்ம கார்த்திக் எங்கால ஆர்த்திகா ரெண்டு பேருக்கும் சேர்ந்தே அந்த சீரியலை வந்து பார்த்துட்டு வந்தாங்க. திடீர்னு பார்த்தோம்னா தீபா என்கிற கேரக்டரை வந்து சாகடிச்சு அந்த சீரியலே வந்து கிட்டத்தட்ட க்ளோஸ் பண்ணுற மாதிரி இப்போது Karthikai Deepam serial 2 என்கிற போல இன்னொரு ஸ்டோரியை வந்து கொண்டு வந்துட்டாங்க. ஸோ திடீர்னு எதுக்காக ஆர்த்திகா இந்த சீரியலை விட்டு விலகினாங்கன்னு தெளிவாக வந்து சொல்ல முடியல. ஆனால் நிறைய ரசிகர்கள் இப்போவும் நம்ம தீபாவை வந்து ரொம்ப மிஸ் பண்ணிட்டு வராங்க. ஸோ ஆர்த்திகா இப்போவும் நிறைய ரசிகர்களின் மனதில் வந்து தீபாங்கிற கேரக்டரில் வாழ்ந்துட்டு வராங்க. ஆனால் இப்போது மறுபடியும் வந்து ஆர்த்திகா வேற ஒரு சீரியலில் வந்து ஹீரோயினாக நடிக்கிறதுக்காக இன்வால்வ் ஆக போகிறாங்க. ஆனால் அது எந்த சீரியல்னு இப்போ வரைக்கும் குறிப்பிடலை. இந்த சேனலில் ஒளிபரப்பாக போகிற சீரியலில் வந்து இவங்க ஹீரோயினாக நடிக்க போகிறாங்கன்னு குறிப்பிடப்படலை. ஸோ வாங்க எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக ஆர்த்திகா வந்து எப்படியும் மறுபடியும் வந்து சீரியலுக்கு வரப்போகிறாங்க.